நமஸ்காரம். V A Business channel நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய இந்த ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மேஷ ராசி பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் வந்து உங்களுடைய ராசியில் எட்டில் உட்காண்டிருக்கார். ஆக்சுவலாக செவ்வாயோடு சேர்ந்திருக்கார் முதல் இதில். மற்றும் புதனும் வந்து ஒரு ஒரு நாலு நாள் இருக்கார். சுக்கிரன் இருக்கார். நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கை ஒரு செயல்பாடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க ஆக்சுவலாக. ஏன்னா வந்து சூரியன் வந்து எதிர்க்க இருக்கும்போது ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பார். ஆக்சுவலாக இந்த டூ டென் டிகிரிக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பார் எப்போதுமே. ஆக்சுவலாக பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள், மகான்களுடைய தரிசனம் இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிட்டும். நல்ல வந்து ஒரு வளர்ச்சியை வந்து எதிர்பார்க்கலாங்க. மேலும் வந்து நிதி நிலைமையினுடைய வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்காஸ்ட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக சாதிக்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் வந்து காம்பினேஷன் எப்போதுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதாவது எப்படின்னா இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கூடிய ஒரு ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாங்க உங்களுக்கு. மேலும் வந்து அது சுக்கிரன் வந்து அதுக்கு நல்ல பலன் கொடுக்குறாரு. ஆக்சுவலாக சுக்கிரனும் அதனுடைய காம்பினேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்க போகிறார். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அப்லிஃப்ட் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் அதாவது இந்த செல்ஃப் கான் இதெல்லாம் பிளான் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பிளான் பண்ணணும்னு சொல்லி பிளான்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க ஆக்சுவலாக. மேலும் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இந்த ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணுறாங்களோ இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மருத்துவத்துறையில் வந்து படிக்கிற வந்து இது பா பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் அமையும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த லாயர்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து ரொம்ப நல்ல ஒரு சக்ஸஸாக ஒரு அவங்க இத்தனை நாள் வந்து பெண்டிங்கான ஒரு தீர்ப்பு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கான ஒரு அவங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதம் தரப்போகிறதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ஒரு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து திரும்ப மூணுக்கு வர்றாருங்க ஆக்சுவலாக. அப்போது மூணாம் மாதி, அதாவது ஒன்பதாம் மாதி திரும்ப மூணுக்கு வரும்போது உங்களுடைய இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல லாபத்தை கிடைக்கும். மேலும் உங்களால் உங்கள் இளைய சகோதரத்திற்கு பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு யாருக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. உங்களுடைய சகோதரர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, சகோதர சகோதரிக்கெல்லாம் யாரெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக அமையுதுங்க உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல தொழில் தொழிலானது விருத்தி அடையுங்க. ஒன்பதாம் மாதி, அதாவது உங்களுடைய ஒன்பதாம் மாதியும் பத்தாம் மாதியும் பார்க்குறாருங்க. எட்டாவது பார்வையாக பார்க்குறதா பதினோராவது பார்வையாக பார்க்குறாரு ஆக்சுவலாக. அவருடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது, அவருடைய ஏழு குருவுக்கு ஏழு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஒன்பதாவது வீடு. அப்போது நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும், நல்ல பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும், நல்ல நட்புகள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நல்ல ஒரு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெளிநாடுகள்லேருந்து ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுதுங்க. கண்டிப்பாக திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வாங்க நம்ம வந்து ஜாயின் வெஞ்சரில் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த இந்த காலகட்டங்களில் இந்த திருமணனுடைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா வாய்ப்புகள் ஏற்படுத்தும். நிச்சயதாம்பலம் வரைக்கும் போகும், கண்டிப்பாக போகும். மேலும் வந்து வீடு நிச்சயதாம்பலம் பண்ணி கல்யாணம்லாம் பண்ணி அடுத்தது வீடையும் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இந்த காலகட்டத்தில் அமையுங்க உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. மேலும் வந்து பார்த்திங்கன்னா புதனானவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகத்தை தரப்போகிறார். ஏன்னா மூணாம் மாதி பார்த்திங்கன்னா திரும்பவும் எட்டுலேயே வந்து உட்கார போகிறார். பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆறாம் மாதி வந்து உங்களுக்கு வந்து எட்டுலேயே உட்கார் இருக்கிறதுனால நல்ல யோகத்தை தரப்போகிறார். புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து அவரே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அனைத்து விதமான புத்தி கூர்மையை தரக்கூடியதாக இருக்கார். மேலும் தொழிலில் வந்து யாரெல்லாம் ஆராய்ச்சி துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் அமையுங்க. யாரெல்லாம் புலனாய்வு துறையை வந்து இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து இந்த எழுத்துத்துறையில் இருக்கீங்களோ, இந்த பேச்சுத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. யாரெல்லாம் மீடியா துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அப்லிஃப்ட், நல்ல ஒரு ரெகக்னேஷன், நல்ல ஒரு பிராண்ட் இமேஜ் நல்லா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மேலும் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ரெண்டாவது வீடை வந்து உங்களுடைய வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து எப்போதுமே வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாருங்க. நம்ம நல்ல பலன்கள் நல்லதே செய்யும்போது அவர் நல்லதே ஒரு வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருப்பார். நம்ம எப்படி கேப்சர் பண்ண போகிறோன்றது தான் நம்மளுடைய இது. ஏன்னா ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு வாட்டியும் நான் இதுதான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. நல்லதே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து தாரக மந்திரம். ஆக்சுவலாக நல்லதை செய்யும்போது இதெல்லாம் பண்ணும்போது இதனால் எதிர்க்க இருக்கிறவனுக்கு யாருக்கும் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலன்களை கிடைக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டினுடைய வேலைகள் தேடிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கப்பல் வேலையில் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து ஸ்கிராப் பிஸ்னஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒரு சுப செலவுகள் நிறைய பண்ணுறதுக்கான இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு செலவுகள் கண்டிப்பாக அமையும். சில பல சிலருக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள், ஏதாவது இந்த ப ஏதாவது எப்படின்னா இந்த எப்படி செலவு, அதாவது எப்படின்னா இந்த பெரியவங்களுடைய சொத்துக்களை வந்து பிரிக்கும் போது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் கொஞ்சம் லாஸ் ஆனாலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும் என்பது என்ன. ஏன்னா பார்வை மற்ற பிளானட்ஸ்னுடைய பார்வை அதை மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை பார்க்குது. ஆக்சுவலாக வந்து பதினோராம் வீது பதினோராம் வீதி வந்து பாக்யஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது இப்போ எப்படி பாக்கியம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள். அதாவது ஒன்பதாவது தான் பாக்கியஸ்தானம், ஆனால் பதினோராம் வீடு வந்து ரொம்ப நல்ல வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகாதசஸ்தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ராகு உக்காண்டிருக்கிறதுனால பூர்வ புண்ணியத்தினுடைய பூர்வ, அதாவது யாருன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள், பெரியவங்களுடைய சொத்துக்கள், அவங்களுடைய வந்து வியாபாரங்கள், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜாயின் வெஞ்சர், அதாவது டெம்பரரி பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுப்பார். பர்மனெண்ட்டாக கொடுக்கும்போது நல்லா வந்து உங்களுக்கு லேர்னிங்ஸ் கொடுப்பாரே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையக்கூடியது. யாருக்கெல்லாம் ராகு தசை நடந்துட்டு இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணுங்க. அவங்களாம் வந்து பார்த்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியமாக அமையுது. யாரெல்லாம் குழந்தைங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வி நிறுவனத்தில் சேர்க்கணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்களோ, எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸில் சேர்க்கறதுக்கான ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து புதனானவர் நல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க நல்ல கல்வியை தரக்கூடிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அமைக்கிறதுங்க உங்களுக்கு. இதனால் வந்து உங்களுக்கு செலவே ஆனாலும் கூட சுப விரயமாக இருக்குமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நேரங்களில் ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையுங்க.
பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஃபர்தராக டிஸ்கஷன் இதை ரிகார்டிங் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கு. அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபர்தராக நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.